கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் எவ்வளவோ நன்மைகளையும் நலன்களையும் ஆசீர்வாதங்களையும் செய்து கொண்டிருக்கிறார், கொடுத்து கொண்டிருக்கிறார். பெற்று இந்நாள் வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பல முறை நாம் ஒரு தவறை திருப்பி திருப்பி செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது குறை கூறுதல், முணுமுணுத்தல், குறை கூறுதல், முணுமுணுத்தல். என்னதான் நம்மை வளர்த்திருந்தாலும் நாம் குறை கூறுகின்ற அந்த தன்மையிலிருந்து நம்மிலே பலர் இல்லை, நிறைய பேர் வெளியே வரலை. சைக்கிள் ஓட்டி கொண்டிருந்தான் ஒருவன். அவன் பார்த்தான், இந்த மோட்டர் பைக்கில் போனால் எவ்வளோ நல்லா இருக்கும். கடவுள் அவனுக்கு மோட்டர் பைக்கை கொடுத்தார். மோட்டர் பைக்கை ஓட்டிகிட்டு இருந்தான். அப்போது காரில் போகிறவங்களெல்லாம் பார்த்தான். ச்சே, இந்த கார் இருந்தால் இவ்வளோ நல்லா இருக்கும், ஏசியெல்லாம் போட்டு அப்படி ஜாலியாக உள்ளே உட்காந்துட்டு போகலாம். கடவுள் அவனுக்கு காரை கொடுத்தார். காரை கொடுத்ததும் அந்த காரை ஓட்டி கொண்டிருந்தவன் தன் நினச்சான், ஐயோ நம்மை விட விலை உயர்ந்த காரு ஆடி ஓடிக்கிட்டு இருக்குதே, அது கொடுத்தா எவ்வளோ நல்லா இருக்கும். கடவுள் அவனுக்கு ஆடி காரை கொடுத்தார். அதை வாங்கி ஓட்டி கொண்டு இருக்கும்போது நினச்சான், எவ்வளோ நாள் தான் ரோட்லேயே ஓட்டிகிட்டு இருக்குது, நம்ம ஒரு ஃப்ளைட் ஒன்று வாங்கினா ரொம்ப ஈஸியாக ஃப்ளைட்டு போயிடும். சரின்னு சொல்லிட்டு கடவுள் ஃப்ளைட்டை கொடுத்தார். ஏரோப்ளேன் புதுசாக வாங்கி ஓட்டினான். நேராக போய் மலையில் மோதி பொத்துன்னு விழுந்துட்டான். விழும்போது நினச்சானா, சைக்கிளில் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது நான் விழுந்திருந்தேன்னா இந்நேரம் தப்பிச்சிருப்பேன், ஏரோப்ளேன்லேருந்து விழுவுறேன், தப்பிக்க முடியாது அப்படின்னு. அங்கே கூட குறை சொல்லிட்டான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது போன்று நாம் நம்மிலே பலர் நினைத்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த வாழ்க்கை கிடைக்கும் போது அடுத்த வாழ்க்கை கிடைக்காதான்னு நினைக்கிறோம். அடுத்த வாழ்க்கை கிடைத்த உடனே இன்னும் கொஞ்சம் மேலே கிடைக்காதான்னு நினைக்கிறோம். இன்னும் கொஞ்சம் மேலே போனோன்னே இன்னும் கொஞ்சம் மேலே போகணும்னு நினைக்கிறோம். இப்படியே நாம் மாற்றி மாற்றி நினைத்து கொண்டிருக்கிறோமே ஒழிய, வாழ வேண்டிய அந்த கட்டத்திலே நாம் வாழாமல், வாழ வேண்டிய சூழ்நிலையிலே நாம் வாழாமல் அதை நாம் தவற விட்டு விடுகிறோம். இன்று முதல் வாசகத்திலே பார்க்கிறோம், ஆபிரகாம் கடவுளால் அழைக்கப்பட்டு ஒரு தனிப்பட்ட ஒரு மக்கள் கூட்டத்தை கடவுள் சேர்க்கிறார். அவர்கள் செய்த தவறினால், தப்பறையான கொள்கையினால் அவர்களை எகிப்திற்கு அடிமையாக்கினார். மீண்டும் அங்கிருந்து மீட்டு வர மோயிசனை அனுப்பினார். மோயிசன் அவர்களை மீட்டு வழியில் நடத்தி வரும்போது எத்தனை விதமான குறைபாடுகள், குறை கூறிக்கிட்டே இருந்தாங்க. அத்தனை குறைகளையும் ஆண்டவர் கடவுள் யாவை நிவர்த்தி செய்து கொண்டே வந்தார். கேட்டதெல்லாம் கொடுத்து கொண்டே வந்தார்.
எல்லாம் நிறைஞ்ச உடனே என்ன நினச்சிட்டாங்கன்னா, நம்ம விட பக்கத்து நாட்டுக்காரன் இன்னும் சந்தோஷமா இருக்கிறானேன்னு சொல்லிட்டு அந்த நாட்டு கடவுளை வணங்க போயிட்டாங்க. நம்ம கடவுளை மறந்துட்டாங்க. இது இறைவனுக்கு பிடிக்காத ஒன்று. மீண்டும் அவர்களை அடிமைப்படுத்துகிறார். அப்போது மோயிசன் காலம் முடிந்த பிற்பாடு இன்றைய தினம் நாம் கேட்டது போல ஆரோனின் காலம் வருகிறது. அதிலே அவர் தீட்டிய திட்டங்கள், கொடுத்த திட்டங்கள் அனைத்திலும் இஸ்ராயேல் மக்கள் வெற்றி பெற்று கொண்டே வந்தார்கள். அப்படி இருந்தும் மக்கள் மீண்டும் மனம் மாறி கடவுளை விட்டு விலகுகிறார்கள். கடவுளுக்கு நான் பணி செய்ய மாட்டேன் என்று சொல்லி ஓடுகிறார்கள். அந்த சூழ்நிலையில தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் என்ன இருந்தாலும் இறைவனுக்கு பணி செய்து கொண்டிருப்போம். எவ்வளவுதான் எங்களை இறைவன் வாட்டி வதைத்தாலும் நாங்கள் இறைவனின் பணியிலிருந்து விலக மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் தங்கள் வாழ்க்கையை, குடும்பத்தை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருந்தோம் என்றால் பழைய ஏற்பாட்டிலே நிறைய இந்த குறை கூறுகின்ற, முணுமுணுத்தல் என்ற தவறான கொள்கைகளை செய்து கொண்டிருக்கிற நிகழ்வுகள் நிறைய இருக்கின்றன. நற்செய்திக்கு வருகிற போது அங்கே ஆண்டவர் இயேசு சென்ற வாரம் சொன்னார். ஏறக்குறைய ஆறு வாதங் ஆறு வாரங்கள் மேதான் நற்கருணையை பற்றி விளக்கினார். தன்னுடைய உடலின் சக்தியையும் இரத்தத்தின் சக்தியையும் இதை பெற்று வாழ்கிறவர்கள் என்றுமே நிலைத்திருப்பார்கள், நாங்கள் அவரோடு இணைந்திருப்போம், அவர்கள் எங்களோடு இணைந்திருப்பார்கள் என்ற அந்த உண்மையான அருள் வாழ்வை பற்றி ஆண்டவர் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார். இப்படியெல்லாம் பேசி முடித்த பிற்பாடு அங்கிருக்கிற ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, முணுமுணுக்கிறார்கள், இது நமக்கெல்லாம் ஒத்து வராதுப்பா, இவர் சொல்றதெல்லாம் ஒத்து வராது என்று சொன்னது மட்டுமல்ல, எவ்வளவு ஒரு வருத்தமான செய்தியை யோவான் இங்கே பதிவிடுகிறார் என்றால், அப்படி சொல்லிவிட்டு ஆண்டவரை விட்டே சென்று விட்டார்கள். எனக்கு ஒரு நல்ல ஞாபகம் இருக்கிறது. ஒரு குடும்பம், நல்ல குடும்பம், பக்தியான குடும்பம். ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே அவர்களை பார்த்து கொண்டிருப்பேன். ஞாயிற்றுக்கிழமையில சீக்கிரமே வந்து திருப்பலியில கலந்து கொள்வேன். இன்னைக்கு எல்லாருக்கும் நல்ல வாழ்த்துக்கள். Because திருப்பலியின் துவக்கத்திலேயே எல்லாரும் இருந்தீங்க. Very good. வேகமாக ஒருத்தர் கைத்தட்டுமா? ஆ, கடவுளுக்கு நன்றி சொல்வோம். அப்படிப்பட்ட குடும்பம் ஒரு குடும்பம். அந்த குடும்பம் திடீரென்று அந்த குடும்பம் ஒரு நாள் என்னை வந்து பார்த்து, என் மகனுக்கு பெண் பார்த்திருக்கிறேன், ஆகவே நீங்கள் திருப்பலி, திருமண திருப்பலி அடுத்த வாரமே நடத்த வேண்டும், ஏனென்றால் அவன் வெளியூர் செல்கிறான். நான் சொன்னேன், ஒரே வாரத்தில் நடத்த முடியாது, பேராயருடைய உத்தரவு இருக்கணும், அப்படிதான் நடத்த முடியும், அப்படி இல்லை என்றால் மூன்று வாரங்கள் ஓலை வாசிக்க வேண்டும் என்று சொன்னேன். அவர்கள் என்ன சொன்னார்கள், அப்போ என்னத்துக்கு எங்களுக்கு கிறிஸ்தவ மதமே தேவையில்லை பாரு, நாங்கள் கேட்கிறத கிறிஸ்தவ மதம் கொடுக்கலன்னா எங்களுக்கு கிறிஸ்தவ மதம் தேவையில்லை என்று சொல்லி விலகிட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் பல பாடுகள் பட்டார்கள். மீண்டும் கத்தோலிக்க மதத்திற்குள்ளே வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் எதை சொல்லுகிறேன் என்றால், சில நேரங்களில் நாம் நினைப்பது போல் நடக்கவில்லை என்றால், அல்லது நான் எதிர்பார்ப்பது போல் நடக்கவில்லை என்று சொன்னால், எனக்கு இந்த மதம் தேவையில்லை, ஏதோ கடவுள் நம்மை கஷ்ட கட்டாயமாக அழைத்தது போல நாமாகவே வந்து திருமுழுக்கு பெற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில எனக்கு இஷ்டம் போல் நடைபெறாத நிகழ்வுகள் எனக்கு இந்த மதத்தில் தேவையில்லை இல்லை சொல்லி நம்மிலே பலர் புராட்டஸ்டான் பக்கமாக, பெந்தகோஸ்து பக்கமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சென்றுவிட்ட பிற்பாடு உணர்கிறார்கள், நாம் சென்றுவிட்ட பாதை தவறான பாதை என்று சொல்லி பல குடும்பங்கள், நான் அண்ணா நகரில் இருக்கும்போது பார்த்துருக்கேன், பல குடும்பங்கள் மீண்டும் திரும்பி வந்து பங்கு குருவிடம் மன்னிப்பு கேட்டு கத்தோலிக்க மதத்திலே இணைந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இன்றைய வாசகம் நற்செய்தி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொன்ன உண்மையினை ஏற்றுக்கொள்ளாமல், உள்ளதை உள்ளவாறு பேசிய வார்த்தைகளை அவர்களால் ஏற்றுக்கொள்ளாமல், தங்கள் இஷ்டம் போல் வாழ வேண்டும் என்று நினைத்த அவர்கள் இனிமேல் இது ஒத்து வராது என்று சொல்லி முணுமுணுத்து விட்டு குறை கூறிவிட்டு அங்கிருந்து விலகி சென்றார்கள். இயேசுவுக்கு ஒரு ஏமாற்றம். இந்த ஏமாற்றம் அவருக்கு ஒன்றும் புதுசு இல்லை. நாசரேத்தூருக்கு ஏக்கத்தோட போனார், தாகத்தோட போனார். தன்னுடைய சொந்த ஊருக்கு நான் போகிறேன், அங்கு சென்ற உடனே ரிசப்ஷன் இருக்கும், மக்கள் எல்லாம் வரவேற்பார்கள், நிறைய புதுமைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்போட செல்லுகிறார். அங்கே போன பிற்பாடு நற்செய்தி சொல்லுகிறது, மக்கள் அவர் மீது இடறல் கொண்டார்கள், பொறாமை கொண்டார்கள், அவர் மீது குறை கூறினார்கள், அவர் வேண்டாம் என்று ஒதுக்கினார்கள். ஆகவே அங்கு வல்ல செயல் பல செய்ய முடியாமல் அங்கிருந்து அவர் விலகி அடுத்த பகுதிக்கு செல்கிறார். இது போன்ற அடுத்த ஏமாற்றம் இன்றைய நற்செய்தியிலே பாருங்க சொல்றாரு, பன்னெண்டு பேர்ல என்ன ஒருத்தர் காட்டி கொடுக்க போறான். எவ்வளோ ஒரு வருத்தமான செய்தி தெரியுமா ஆண்டவருக்கு. பன்னெண்டு பேரை தேர்ந்தெடுத்துட்டு அதுல ஒருத்தவன் திட்டம் தீட்டிட்டு இருக்கிறான், எப்படியாவது ஆண்டவரை காட்டி கொடுத்து விட வேண்டும், கொலை செய்த திட்டம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறான். அந்த உள்ளத்தின் ஆழத்தை ஆண்டவர் இயேசு அறிந்து விட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் கேட்கிற கேள்வி பார்த்தீங்களா, அது நிச்சயமா உங்களையும் சரி என்னையும் சரி ஆண்டவர் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறார். நீங்களுமா என்னை விட்டு போயிட போறீங்க?
இது எப்படின்னா, பெற்றோர் எவ்வளவுதான் நன்மைகள் செய்தாலும், எவ்வளவுதான் நல் நன்மைகள் செய்து நலன்கள் செய்தாலும், திருமணமான பிற்பாடு ஒரு சில மகன்களோ அல்லது ஒரு சில மகள்களோ கட்டிக்கொண்டவரை கணவரையும் மணவரின் பேச்சை கேட்டுக்கொண்டு பெற்றோரை எதிர்த்து விட்டு செல்லுகிற சூழ்நிலை வரும். அப்போது அந்த அம்மா கேட்பாங்க, என் பையனை உனக்கான எவ்வளோ காப்பாற்றிருக்கிறேன், எவ்வளோ செய்திருக்கிறேன், என்னென்னமோ உனக்காக உயிர் கொடுத்து வாழ்க்கையில் உன்னை வாழ வைத்திருக்கிறேன், நீ கூடையாடா பிரிஞ்சு போயிட போற அப்படின்னு கேட்குற மாதிரி ஆண்டவர் இயேசு இன்று ஒரு ஆதங்கத்தோட கேட்கிறார், நீங்களுமா போயிட போறீங்க? அந்த நேரத்தில் பேதுரு ஒரு உண்மையான வார்த்தைகளை கூறுகிறார். ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? இந்த ஒரு விசுவாச வாக்கியம் உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாக இருக்கணும். எப்போது? துன்பத்திலே, துயரத்திலே, வேதனையிலே, சில நேரங்கள் நாம் கேட்டு கிடைக்காத நேரங்களிலெல்லாம் நம்முடைய மனம் என்ன சொல்லும்? ச்சே, என்னடா ஜெபம் சொல்றது, எதுக்கடா கோயிலுக்கு போனோம், எதுக்கடா திருப்பலிக்கு போனோம்? அந்த நேரத்தில் நாம் ஆண்டவரை பார்த்து சொல்ல வேண்டியது, ஆண்டவரை நாங்கள் யாரிடம் போவோம்? ஒரு குழந்தையை பெற்றோர் என்னதான் அடித்தாலும் சரி, என்னதான் உதைச்சாலும் சரி, திட்டுனாலும் சரி, அந்த குழந்தை மீண்டும் வந்து தாயினுடைய காலையும் தந்தையினுடைய காலையும் இறுக்கி பிடிச்சிக்கும். ஏனென்றால் அந்த பிள்ளைக்கு வேறு யாரும் இல்லை. அதுபோல இன்று பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவரே நாங்கள் யாரிடம் செல்வோம்? எங்களுக்கு யார் இருக்கிறாங்க? நீங்க கூப்பிட்டீங்க, நாங்கள் வந்துட்டோம், இருக்கிறதெல்லாம் விட்டுட்டோம், இனிமேல் உம்மை நம்பி வந்திருக்கிறோம் நாங்கள். ஏனென்றால் நீர் சாதாரண மனிதன் அல்ல, நிலை வாழ்வு கொடுக்கிற வார்த்தைகள் உம்மிடம்தான் இருக்கின்றன. இட்டர்னல் வேர்ட்ஸ், நிலை வாழ்வு கொடுக்கிற வார்த்தைகள் உம்மிடம்தான் இருக்கின்றன என்று அழுத்தி சொல்லுகின்ற பேதுருவின் விசுவாச வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் பதிக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் செல்வோம்? ஆரோக்கிய தாயே, உம்மை விட்டு நாங்கள் எங்கு செல்வோம்? நீர்தானே எங்களை காத்து கொண்டிருக்கிறாய், நீதானே எங்களை பார்த்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது நான் விலகி செல்ல முடியுமா? உன் கையிலே தூக்கி இருக்கிற குழந்தை இயேசுவின் ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களுக்கு வாழ்வு கொடுத்து கொண்டிருக்கிறது. உம்முடைய திருமகன் உணவாக இரத்தமாக எங்களுக்கு வருகிற போதெல்லாம் எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் வலிமையும் கொடுத்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில ஆண்டவரே நாங்கள் யாரிடம் செல்வோம் என்று நாம் இறுக பற்றி கொண்டால், இறுக இயேசுவை பற்றி கொண்டால் நிச்சயமாக அன்பார்ந்தவர்களே, நாம் எந்த நிலையிலும் இறைவனால் தவறவிட மாட்டோம். எப்பேற்பட்ட கணவனாக இருந்தாலும் எப்பேற்பட்ட மனைவியாக இருந்தாலும் மன்னிக்கிற மனப்பான்மையில், ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மையில் ஒருவரை ஒருவர் இணைந்து ஜெபிக்கிற ஜெபத்திலும் அந்த குடும்பம் இறைவனின் பிரசன்னத்தை நாளும் உணரும். ஆகவே இந்த வாக்கியத்தை நாம் எப்போதுமே மனதில் கொள்வோம். ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நீ ஒருத்தர் தான் எங்களுக்கு எல்லாமே நீர்தான் என்று சொல்லி சொல்லி நாம் ஆண்டவரை இன்னும் இறுக பற்றுவோம். இறைவனின் அருளும் இறைவனின் வாழ்வும் இறைவனின் வல்லமையும் இறைவனின் அதிசயங்களும் நம்முடைய பங்கிலே நிறைய நடக்க காத்திருக்கின்றன. கண்டுகளிப்போம், விசுவாசத்தில் வளர்வோம். அனைவரும் எழுந்து நிற்போம்.